இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் சக்தி திருமகன். விஜய் ஆண்டனி நடிப்பில், விஜய் ஆண்டனி மியூசிக்கில் வெளிவந்திருக்கும் படம். உண்மையிலே வந்து அருண் பிரபு அவர் தான் வந்து படத்தோட இயக்குனர். ஏற்கனவே வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்காரு, இது மூணாவது படம் அவருக்கு. நம்ம first half Sakthi Thirumagan first half பார்க்குறப்ப எப்படி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருந்தது. அவர் விஜய் ஆண்டனியோட நடிப்பு இந்த படத்தில் ரொம்ப அழகாக இருந்தது. அவர் பார்த்திங்கன்னா ஒரு ஆரம்பமே வந்து ஒரு அமர்க்கலமான ஓப்பனிங்காக இருந்தது. திடீர்னு ஒரு அம்மா தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கும், தற்கொலையா கொலையா, போலீஸ்க்கு வந்து பார்க்குறப்போ திடீர்னு இல்லை இல்லை அது கொலை. அப்போ போலீஸ் மூடி மறைச்சி அவங்க அவங்களுக்கு ஒரு கை குழந்தை இருக்கும், அந்த குழந்தைய அப்படியே அனாதையாக ஒரு குப்பத்து மேட்டில் விட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ தான் படத்தோட டைட்டில் வரும், சக்தி திருமகன் அப்படின்னு. ரொம்ப அழகாக ஆரம்பம். என்னடா வேறு லெவல் படம் வந்து உக்காந்துட்டுண்டா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உண்மையிலேயே ஆரம்பம். அதுக்கப்புறம் அப்படியே முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செக்ரட்டரியேட்டில் ஒரு மீடியேட்டர் வேலை செய்கிறாரு நம்ம விஜய் ஆண்டனி. செக்ரட்டரியேட்டில் மீடியேட்டர் வேலை செஞ்சால் எப்படி இருக்கும், இருக்கிற எல்லா தொழிலதிபரும் அங்கே இருக்கிற எல்லா அமைச்சரும் டோட்டல் இருக்கிற எல்லா கா மொத்தமே அவர் கையில் இருக்கும். யார் ஏமாத்துறான், எவனை எங்கே போட்டு தரணும், போலீஸுக்கே நீங்கள் ஐஜி டிஜிக்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் வேணால் கூட இவர்கிட்ட தான் போய் பார்க்கணும். நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு யாரை ஏமாற்றணும், அவர் எப்படி வாங்கணும், அது கமிஷன் எப்படி வாங்கணுன்றதை செக்ரட்டரியில் மொத்தமே கரைச்சி குடிச்சு மொத்த பவர் இவர் கையில் வச்சுருப்பார். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணன், பழைய நடிகர், அவர் காதல் ஓவியம் படத்தில் ஹீரோவாக நடிச்சு இதில் வந்து வில்லனாக பண்ணியிருக்காரு. அவர் தான் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர். ஒரு கட்டத்தில் இவர் பெரிய தொழிலதிபர் வீட்டிலேயே அவர் எல்லா எடுபிடி வேலைலாம் செய்வார். ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு ஒரு டவுட் வந்து, என்னடா இவன் இவன் யார் யாருக்கோ ஹெல்ப் பண்ணுறான், இங்கெங்கேயோ கொலை கொல்லெல்லாம் இவன் கூட இருக்கானே, இவன் யார் என்ன எவ்வளோ கண்டுபிடிச்சாரு கண்டுபிடிங்க அப்படின்னு ஃபஸ்ட் ஹாஃப் முடிகிறப்ப கண்டுபிடிச்சா ஆறாயிரம் கோடி ஆட்டையை போட்டிருப்பார் விஜய் ஆண்டனி. எப்பா அவருக்கே பயங்கரம் மிரண்டு போயிடுவார். என்னடா அது செக்ரட்டரி வேலையில் ஒரு டீ பாய் டீ கொடுக்க வந்தவன் அப்படியே சும்மா நமக்கெல்லாம் எடுபிடி வேலை செஞ்சவன் இவன் என்னடா நான் பார்த்தா ஆறாயிரம் கோடி ஆட்டையை போட்டிருக்கான் எல்லாருக்கிட்டையும், அவனை பிடிங்க அப்படின்னு கேட்குறப்ப செகண்ட் ஹாஃப் அப்படியே போகுது. அப்படி எதனால் இந்த ஆறாயிரம் கோடி அவர் அபேஸ் பண்ணார், இந்த கண்ணன் தொழிலதிபரை ஏன் இவர் பழி வாங்கணும்னு நினைச்சார், இருக்கிற எல்லா தில்லுமுள்ளு வேலையும் அரசாங்கம்லாம் எப்படி பண்ணுது ஏது பண்ணுது, மக்களுக்கு எவ்வளோ வந்து வஞ்சகம் வந்து இன்றைக்கி லாஸ்ட்டாக பெட்ரோல் விலையிலேருந்து அரிசி விலையிலேருந்து மண்ணெண்ணெய் விலையிலேருந்து எல்லாமே ஏன் இவ்வளோ ரேட்டு ஏறி இருக்குது இறங்கியிருக்கு, இதுக்கெல்லாம் யார் காரணம், இந்த அரசியல்வாதிங்க தான் காரணம் அப்படின்னு ஆணித்தனமாக தலையில் சுத்தியால் எடுத்து அடிக்கிற மாதிரி டயலாக்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் அந்த படத்தோட கதை. விஜய் ஆண்டனியோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. செட்டுலாக பண்ணியிருந்தார் மனுஷன். நான் மற்ற படங்களை பார்க்குறப்போ நான் பிச்சைக்காரனை பார்த்து ரசித்ததுக்கப்புறம் விஜய் ஆண்டனி இந்த படத்தில் அவ்வளோ அழகாக ரசித்து பார்த்தேன். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அதே மாதிரி ஒரு கதாநாயகி வராங்க, அவங்களும் சும்மா லைட்டான ரோல் தான் அவங்க வந்து போகிறாங்க. செல்முருகன் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் ஆண்டனிக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. செல்முருகனுடைய ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அவர் விஜய் ஆண்டனிக்கு ஹெல்ப் பண்ணுற ஒவ்வொரு சீனுமே அவர் தம்பி தம்பின்னு சொல்கிறப்பலாம் ரொம்ப அழகாக அந்த காட்சிகள் இருந்தது. அதுக்கப்புறம் வில்லன் ஸ்ட்ராங்காக இந்த படத்தில் பயங்கர ஸ்ட்ராங்காக வில்லன் தான் அந்த கண்ணன் சார் தான் பயங்கரமாக இருந்தார். அவர் அந்த தொழிலதிபராக மிடுக்காக பேசுகிற விதம் வேறு லெவல் இருந்தது.
செகண்ட் ஹாப்பில் அப்படியே நம்ம கொண்டு வந்த அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லணும், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக மைனஸ். கதை ஒரு இடத்த விட்டு நகரவே இல்லை. விஜய் ஆண்டனி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அதே இடத்துல ஃப்ளாஷ்பேக்கு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு மறுபடியும் வந்து அதே இடத்துல தேங்கி தேங்கி கதை நவுறாமல், கதை ஃபஸ்ட்டு நம்ம கதை என்ன சொன்னோம் அதே கதையை திருப்பி திருப்பி அவங்க பேசி மக்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த மாதிரி விஜயகாந்த் காலத்துலேருந்து இந்த கதையெல்லாம் கேட்டுட்டோம். கடைசி கிளைமேக்ஸில் சுவாரஸ்யமாக ஒரு இது வந்து பொலிட்டிக்கல் த்ரில்லர் படமாக இருந்தது. ஆனால் பொலிட்டிக்கல் த்ரில்லர் ஒரு டெஸ்ட் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எந்த ட்விஸ்ட்டும் எந்த திருப்பமும் இல்லாமல் கிளைமேக்ஸ் ராவாக முடிஞ்சது. ரொம்ப போரிங்காக இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் எவ்வளோ என்ஜாய் பண்ணோம், செகண்ட் ஹாஃப் சுத்தமாக என்ஜாய் பண்ண முடியல. எப்படா முடியுன்ற அளவுக்கு தான் சக்தி திருமகன் ஆகிடுச்சு. ஆனால் இந்த படத்துக்கு சக்தி திருமகன் ஏன் பேர் வச்சாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் இவர் வில்லன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறப்போ சரி ஃபஸ்ட் ஹாப்பில் ஹீரோ இவ்வளோ ஸ்ட்ராங்கான வெயிட் ரோல் காமிச்சிட்டு செகண்ட் ஹாப்பில் எதுவுமே இல்லாமல் இந்த ஜெயம் ரவி சொல்லுவார், நம்பர் இது இங்கே பாரு, எல்லாம் மீடியா பாருங்கள், இந்த இது பாருங்கள், இந்த சோசியல் மீடியாவில் பாருங்கன்னு சொல்லி அது மாதிரி மொக்கத்தனமான சீன்லாம் வச்சு ஏன் இப்படி வேதனைப்படுத்துனாருன்னு தெரில. செகண்ட் ஹாப் ரொம்ப போரிங்காக இருந்ததுனால சக்தி திருமகன் ஜெயிக்க வாய்ப்பு இருந்தும் தவற விட்டார் அருண் பிரபு. இவர் எல்லாமே பக்கம் பக்கமாக டைலாக்லேயே பேசுகிறாரே தவிர காட்சிகள் எதையுமே திருப்தியாகவும் ஸ்க்ரீன் பிளேல எதுவுமே வந்து ஒரு பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டேனாகவும் காமிக்காமல் போனது தான் டைரக்டரோட மிகப்பெரிய தப்பு. இந்த இதை இந்த தவறை பண்ணியிருந்தால் இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிருக்கும். கண்டிப்பாக இந்த வாரத்துடைய மிகப்பெரிய ஹிட்டு படமாக இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி சின்ன வயசில் அந்த சந்திரசேகர், நம்ம பழைய நடிகர் சந்திரசேகருடைய ரோல் வந்து அவ்வளோ அழகாக அழகாகவும் அருமையாகவும் இருந்தது. அந்த பெரியாரோட டைலாக்லாம் கேட்குறப்போ ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நல்லா இருந்தது. மற்றபடி படம் செகண்ட் ஹாப்பில் ஒரு ஒன்றே கால் மணி நேரம் நம்மளை அப்படியே தேக்காம மாதிரி போக வச்சிச்சு. நமக்கு கொஞ்சம் ரொம்ப போரிங் ஆகிடுச்சு. அதுதான் பிரச்சனை. மியூசிக் விஜய் ஆண்டனியோட மியூசிக் சூப்பராக இருந்தது, கேமரா ஒர்க் சூப்பராக இருந்தது. மற்றபடி செகண்ட் ஹாப்பை மட்டும் திருப்தியாக பண்ணாமல் விட்டீங்களே. இந்த படமாவது விஜய் ஆண்டனிக்கு ஒரு நூறு கோடி ஹிட் ஆகும்னு நினச்சேன். இப்படி ஏமாத்திட்டியே அருண் பிரபு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.